மன்னார் விடயம் என்பது இப்போதைக்கு அதிக அளவிலே பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று, நேற்று நாளிலே வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பு. இன்று காலையிலே மன்னார் பேருந்து நிலையத்துக்கு முன்பாக குறிப்பாக அந்த பாதிக்கப்பட்டிருக்கூடிய அல்லது உயிரிழந்திருக்கக்கூடிய சிகிச்சை அளிக்காத காரணத்தினாலே உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய மரணத்துக்கு நீதி கோரி, அது மாத்திரமல்ல வைத்தியசாலையினுடைய விசாரணைகளுடைய அடிப்படையிலே குற்றவாளிகள் இனம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒரு பக்கமாக அந்த விஷயத்துக்கான அறிவித்தல் ஒன்று வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. மறுபக்கமாக இன்றைய நாளிலே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஏற்கனவே வந்து இந்த வைத்தியசாலைக்குள்ளே சென்றார் என்ற அடிப்படையிலே வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். இன்றைய நாள் வரை திகதியிடப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, கடந்த திங்கட்கிழமை இவருக்கான பிணை மனு அல்லது முன்னகர்த்தல் பத்திரத்தினுடைய அடிப்படையிலே அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் கூட பல பேர் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். சட்டத்தரணிகள் பல பேர் என்று வெள்ளையக்கூடியார்கள் கிடையாது. சட்டத்தரணிகள் எதிர்ப்பை வெளியிட்டதனுடைய அடிப்படையில் இன்று வரை இருக்கிறது. இன்று காலையிலே அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். ஆனால் வந்து இன்னும் சில விஷயங்கள் கவனம் செலுத்தப்படக்கூடியவையாக இருக்கிறது. சிலருடைய கருத்துகள் தெரிவிக்கப்படக்கூடிய விஷயங்கள் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாளிலே என்ன அங்கே நிகழ்ந்திருக்கிறது, எப்படியான விஷயங்கள் இருக்கிறது என்பதை வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மன்னார் நீதிவான் நீதிமன்றத்திலே வந்து சரீரப்பிணை வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மன்னார் வைத்தியசாலைக்குள்ளே கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து காணொளிகளை பதிவு செய்தமை, கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தி வைத்தியசாலை நிர்வாகம் மன்னார் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடொன்றை செய்திருந்தது. முறைப்பாட்டினுடைய பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கக்கூடிய போலீசார் வைத்தியரை சனிக்கிழமை கைது செய்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் நீதிவான் முன்னிலையிலே முற்படுத்திய வேளை இன்றைய நாள் வரையிலே விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது.
இன்னைக்கு இப்போ காலமை நிலவரம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது.
இதனிடையே இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதுதான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இரண்டு சரீரப்பிணையில் செல்வதற்கு மன்னார் நீதிவான் நீதிமன்றம் இன்று உத்தரவொன்றை பிறப்பித்திருக்கிறது.
நீதிமன்றத்துக்கு முன்பாக காலையில் வந்து இப்படி தான் இருக்குது நிலைமை. நான் உங்களுக்கு பேருந்து நிலையத்தையும் காட்டுறேன்.
ம்.
ஐயா டாக்டரை சந்திக்க சனத்தை ஒரு இடத்தை ஒரு அங்காள் பக்கமா சந்திப்போம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏன்னா ரோட்ல சந்து பிளாக் பண்ணாங்க, எந்த பிரச்சனைகள் வந்தாலும்
வேற சில வேளை போலீஸ் கொண்டு போய் அங்க சைன் பண்ணி போட்டு விட்டா நான் திருப்பி கூட்டி வந்து அங்க சந்திப்போம்.
ஒரு இடத்தை சந்திச்சுட்டு மக்களை கழிச்சிட்டு போவோம்.
ஓ ஓ காய்ச்சிட்டு தம்பி. ஓ எல்லாரும்.
ரோட்ல வந்து ஒன்றும் குழப்பாம எல்லாம் நீட்டா கொண்டு போவோம்.
ஓ.
அதான் என்ன?
ஆ.
அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டல் நல்ல நிலைமைக்கு வராம
ம் ம்
இங்கேயும்
அவன்
ஆ
சிலவன்
கொஞ்சம் பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை அப்படியே.
அவரை தான் கொண்டு போய் போல அந்த ஜீப்.
ஆ
அவரை தானே கொண்டு போய் அந்த ஜீப்ல.
ஆ
அவரை தானே அந்த ஜீப்ல கொண்டு போறதானே?
இல்ல, ஆக்களின் கதிரையோடு பேச்சு வாங்காதே.
இதுதானே சரி. ஆ, அப்ப வழியில வருவேன்.
வெளியில எடுத்த அப்புறம் என்ன யாரு இதெல்லாம் கதைக்கிறோம்?
அது வந்து
போய் அதுல போய் இரு பேசாத. இவ்வளோ இது இது வெளியில எடுக்கிறதுக்கு எல்லாம் கதைச்சு வேற எல்லாம் பிரச்சனை முடிஞ்சது. யாரு இருந்து அலம்பி கொண்டு ஆ வந்த லோயர் எல்லாருக்கும் நான் கை கொடுத்துட்டு வரேன். பவனியாலேருந்து வந்தது எல்லாம் அடுத்து இதண்டாச்சு. இப்போ ஷர்ட்டிக பண்ண போறது அது ஜீப்ல போகிறேன், இதுல போகிறேன், சைன் பண்ணி போட்டு விடுறதானே. ஆ சரி சரி சரி. வலிக்காரியோ இதால கொடுக்க. நான் கதைச்சு இல்லை, உள்ளே கொண்டு போயிட்டா அதுதான் என்னோட தான் போகிறேன்.
என்ன அப்பட்டமான போச்சு. சில பேர் வாங்க, சில பேர் வீடியோ எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து அப்படிப்பட்ட மனுஷன் நாங்க மனுஷன் பார்க்கும்போது என்ன என்ன இல்ல என்ன ஒரு
ஆ இங்கே காலையில் வேறுங்க.
ஆ ஆ ஆ அது கண்டினியூவா இருக்கணும். ஆ, இல்ல இல்ல, அது இப்படியே இருக்கு, கண்டினியூவா இருக்கணும்.
ஐயா ஐயா இந்த இதுக்கு நாங்கள் பாராட்டணும். ஐயா எல்லா இடத்துக்கும் சாவச்சேரியில எல்லாம் ஐயாவை ஐயாவாண்டை ஐயாவாண்டை தூக்கி கொண்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போனாங்களே.
அதான் பெரிய கவலை.
இல்ல, அதுல
அதுதான் நாங்க பார்த்தோம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்ப நாங்கள் என்றால் பொழுது கதை சொல்லுவோம், அதுக்கு தான் சொல்ல இல்லை, அவ்வளவுதான் கவலை.
ஓம் கிஷோர், எ- எ- எல்லாம் சக்சஸ். ஓகே, எல்லாம் ஓகே.
சைன் பண்றா மட்டும்தான்.
அப்ப நீங்க வாரீங்களா கார்ல இங்க? ஆ ஓ ஓ அதெல்லாம் பிரச்சனை இல்லை தானே, அப்புறம் என்ன? Right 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 right. ஆ சரி சரி, ஓகே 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 ஓகே, சரி.
எந்த
இது இது- இது ஒருக்கா திருப்பி பிடிங்க, நான் ஒருக்கா விஷயத்தை இதுல சொல்லுவோம்.
ஆம் சொல்லுங்க.
அதே அவர் வரைக மட்டும்தான் இப்படி நிகழ்வது. வேற வேற.
அர்ஜுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது சில நிபந்தனைகளுடன். கற்றறிந்த சிரேஷ்ட சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் அவர்களின் அயராத முயற்சியால் அந்த அந்த நிலை எங்களுக்கு வந்திருக்கின்றது. ஆகவே இன்னும் சில நிமிடங்களில் தம்பி மருத்துவர், உறவுக்காரர் ஒருவரும் இன்னும் ஒருவரும் ரிலேட்டிவான இன்னும் ஒருவரும் கையெழுத்திட்டு பிணை வழங்குவதன் மூலம் அவர் வெளியே வருவார். அனைத்து மக்களுக்கும் நன்றி சொல்லுவார். எங்களுடைய எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று, அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் வேண்டுகோளை ஏற்று இந்த கல இந்த இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கின்றோம். அர்ஜுனா, மருத்துவர் அர்ஜுனாவின் முயற்சி, அவருடைய நடவடிக்கைகள் மக்களுக்கான தெளிவூட்டல், அறிவூட்டல், மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொணர்வது அது தொடரும். மருத்துவத்துறையில், விசேஷமாக மருத்துவத்துறையில், அத்தோடு ஏகப்பட்ட துறைகளில் மக்கள் மீதான அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. இங்கே எது முக்கியமான ஒரு விடயம் என்றால், எங்களது மக்களே எங்களது மக்களை அடக்கியாள முற்படுவதுதான். எங்களது மக்களுக்கான இறைமைகளை அரசினால் வழங்கப்படும் உதவிகளை, சலுகைகளை அவர்கள் ஏதோ தங்களுடைய சலுகைகள் மாதிரியும் தங்களுடைய இறைமைகள் மாதிரியும் மக்களுக்கு வழங்க மறுப்பது, மக்களை ஏமாற்றுவது, மக்களை மிரட்டுவது, இதெல்லாம் இனி வரும் காலங்களில் நடைபெறக்கூடாது. அனைத்து மக்களும் அர்ஜுனாவாக மாற வேண்டும்.
ஒன்று.
அந்த வேண்டுகோளை நாங்கள் அன்புடன் விடுக்கின்றோம். அனைத்து மக்களும் நாங்கள் பேதத்துடன் வாழாமல் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். எங்களை தங்களுடைய கபட நோக்கத்துக்காக பிரித்தாள முற்படும் அரசியல்வாதிகள் இன்னொரு ஆட்களிடமிருந்து நாங்கள் அகப்படாமல் நாங்கள் அனைவரும் அனைத்து பேதங்களையும் மதங்களையும் தாண்டி நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ முயற்சித்தால் மட்டும் இலங்கையில் தமிழர்கள் மிகவும் காத்திரமாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லுகின்றோம். அர்ஜுனா வேற அவர் அங்க.